அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று பதினொன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆனி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. சூரிய உதயம் ஐந்து மணி ஐம்பத்தொன்பது நிமிடம். சூரிய லக்னம் மிதுனம். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று அவ்வளவு எளிதாக எதையுமே பெற முடியாது. எனவே கவனமாகவும் உறுதியாகவும் நீங்கள் செயல்பட வேண்டிய ஒரு நாள். பணியை பொறுத்தவரை இன்று பலன்கள் தரக்கூடிய ஒரு நாளாக இருக்காது. கூடுதல் பணிகள் காணப்படலாம். என்றாலுமே நீங்கள் முறையாக திட்டமிடல் மூலம் உங்களுடைய பணிகளை கையாள முடியும். உங்கள் தாயாருடன் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. நீங்கள் சூழ்நிலைகளை பக்குவமாக கையாள வேண்டும். நிதி நிலைமை சிறப்பாக இருக்காது. ஒவ்வொரு பணத்தையுமே கவனமாக நீங்கள் செலவு செய்ய வேண்டும். உங்கள் தாயின் உடல்நலத்திற்காக பணம் செலவு செய்ய வாய்ப்பு இருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று பாதுகாப்பின்மை உணர்வு நிரம்பி காணக்கூடிய நாள். எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். பணியிடத்தில் அதிக பொறுப்புகள் காணப்படலாம். பணியில் கவனம் செலுத்த வேண்டும். இது உங்கள் ஆர்வத்தை மேம்படுத்த உதவும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய உறவுல பிரச்சனைகளை தீர்ப்பதில் மும்முரமாக இருப்பீங்க. உங்கள் துணையிடத்தில் இதை பற்றி நீங்கள் பேசுவீங்க. பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு குறைவு. உங்களுடைய செலவுகளை நீங்கள் கண்காணிக்க வேண்டும். கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் காணப்படுவீங்க. பணிகளை எளிதாக நீங்க முடிப்பீங்க. உங்களின் நட்பு பட்டியல் கூடுதல் நண்பர்கள் இடம்பெறுவாங்க. பணியில் முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு நாளாகவும் உங்களுடைய பணிகளை குறித்த நேரத்தில் நீங்க முடிப்பீங்க. உங்கள் தொடர்பாடல் திறன் மூலம் உங்கள் துணையை மகிழ்விக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. உங்கள் துணையிடத்துல நல்ல ஒரு புரிந்துணர்வை மேம்படுத்துவீங்க. நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. ஊக்கத்தொகை வகையில் இன்று உங்களுக்கு பண வரவு காணக்கூடிய ஒரு நாள். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, இன்று சிறப்பான வளர்ச்சி காணக்கூடிய ஒரு நாள். உங்களுடைய திறமைகளை நிர்வகிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாகவும் உங்களுடைய அணுகுமுறையில நம்பிக்கை காணப்படலாம். பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. உங்களுடைய திறமையை பயன்படுத்தி நன்மை அடைவீங்க மற்றும் இலக்குகளை குறித்த நேரத்துல நீங்க அடைவீங்க. உங்க துணையிடத்துல சிறப்பான ஒரு நேரத்தை செலவிடுவீங்க. இருவரும் வெளியிடங்களுக்கு சென்று மகிழக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சிறு கடன் வகையில இன்று பணவரவு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள போதிய அளவு பணம் காணக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு.
இன்று நீங்கள் சிறந்த ஆரோக்கியம் மற்றும் திடகாத்திரமாக பராமரிக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி காண நீங்கள் போராட வேண்டும். தியானம் அல்லது யோகா உங்களுக்கு மேற்கொள்வது பதட்டத்தை சமாளிக்க உதவும். பணி சுமை அதிகமாக இருக்கு. பதட்டத்தை சமாளிப்பதை நீங்கள் கடினமாக உணர்வீங்க. உங்கள் துணையிடத்தில் தவறு காண்பிப்பீங்க. இதனால் விரோதம் ஏற்படக்கூடியதாகும். இதனை சமாளிக்க நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்காது. நிதி நிலைமையை சமாளிக்க நீங்கள் கண்டிப்பான ஒரு திட்டம் மேற்கொள்ள வேண்டும். சளி மற்றும் தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கன்னிராசி நண்பர்களே, எதிர்மறை எண்ணங்கள் உங்களுடைய நம்பிக்கையை குலைக்கும். நீங்கள் நம்பிக்கை உணர்வை மேற்கொள்ள வேண்டும். மந்தமான சூழ்நிலை காணப்படுவதால் உங்களுடைய செயல்திறன் மூலம் இந்த நாளை உங்களுக்கு சாதகமாக ஆக்கிக்கொள்ளலாம். உங்கள் துணையிடத்தில் நடத்தை உங்களை உணர்ச்சி வரப்பட வைக்கும். அது மட்டும் இல்லாமல் குடும்ப சூழ்நிலைகளை மகிழ்ச்சியை குறைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. நிதி நிலைமை பணப்புழக்கம் பொறுத்தவரை குறைந்து காணக்கூடியதாகும். அது மகிழ்ச்சிகரமாக இருக்காது. செலவுகளை கண்காணிக்க வேண்டும். நிதி நிலையில் ஏற்ற தாழ்வுகளை நீங்கள் சந்திப்பீங்க. பதட்டமும் பேரார்வமும் உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு உகந்ததல்ல. இத்தகைய உணர்வுகளை சமாளிக்க முயற்சி செய்ய வேண்டும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, இன்று விரைந்து பணிகளை நீங்கள் முடிப்பீங்க. உங்களின் தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்வீங்க. பணியில் அங்கீகாரம் கிடைக்க மேற்கொள்வீங்க. அதிக வாய்ப்புகள் கிடைக்க பெறுவீங்க. இது உங்களுக்கு திருப்தி அளிக்கும் வகையில் சொல்லப்பட்டிருக்கு. உறவு முறையில் உற்சாகம் காணக்கூடிய ஒரு நாள். உங்கள் துணையிடத்தில் வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்ச்சி அடைவீங்க. நிதி நிலைமை நல்ல முறையில் இருக்கு. அதிக பணவரவு காணக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் எந்த விதமான ஒரு பெரிய பிரச்சனையும் இருக்காது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, உங்களுடைய செயல்களை நீங்கள் கண்காணிக்க வேண்டும். உங்களுடைய இலக்குகளை அடைய நீங்கள் போராட வேண்டும். சூழ்நிலைகளை பொறுமையுடனும் உறுதியுடனும் எதிர்கொள்ள வேண்டும். சக பணியாளர்களுடன் பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்பு இருக்கு. உங்கள் கீழ் பணிபுரிவிடத்துல கவனமாக இருக்க வேண்டும். உங்க துணையிடத்துல சூடான விவாதங்கள் நடத்த வாய்ப்பு இருக்கு. இருவருமே நல்ல ஒரு புரிந்துணர்வு இல்லாததே இதற்கு காரணமாக இருக்கு. நிதி நிலைமை சிறப்பாக இருக்காது. அதிக செலவுகள் செய்ய வாய்ப்பு இருக்கு. இதனால் பண பிரச்சனை உருவாகும். பதட்டம் காரணமாக தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. தியானம் அல்லது உங்களுக்கு நல்ல ஒரு ஆறுதலை பெற்றுத்தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக இருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு உகந்த நாளாக இருக்காது. இன்றைய நாள் நல்ல முறையில் இருக்க நீங்கள் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். பணியிடத்துல கடினமான ஒரு சூழ்நிலைகளை சமாளிக்க வேண்டியிருக்கும். உங்களுடைய பணிகளை திறமையான முறையில் நீங்கள் ஆற்ற தயாராக இருக்க வேண்டும். அகந்தை போக்கு காரணமாக உறவில் இணக்கமின்மை காணப்படலாம். எனவே இத்தகைய உணர்வை தவிர்ப்பது நல்லது. நிதி வளர்ச்சி உங்களுக்கு சிறப்பாக இருக்காது. பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. தலைவலி மற்றும் முதுகு வலியால் நீங்கள் பாதிக்கப்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகும், பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு.
மகரம் ராசி நண்பர்களே, இன்று சிந்தனை மிகுந்த ஒரு நாளாக இருக்கு. எனவே உங்களுடைய இலக்குகளை நீங்கள் திட்டமிட்டு மேற்கொள்வது நல்லது. பணியிடத்துல மிதமான பலன்கள் கிடைக்கக்கூடியதாகவும் நீங்கள் பணிகளில் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் துணையிடத்துல உணர்ச்சி வசப்படுவீங்க. இதனால் உறவின் நல்லிணக்கம் பாதிக்கும். இத்தகைய உணர்வை தவிர்ப்பது நல்லது. நிதி வளர்ச்சி நல்ல முறையில் இருக்காது. உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள இன்று பண பற்றாக்குறை காணப்படலாம். தலைவலியால் நீங்கள் பாதிக்கப்படலாம். ஓய்விற்கு நேரம் எடுத்துக்கொள்வது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சாதகமான ஒரு நாள். வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் அதிகமாக காணக்கூடியதாக இருக்கு. சுய முயற்சி மூலம் உங்கள் கடின உழைப்பிற்கான பலன்களை நீங்க பெறுவீங்க. பணியில் பதவி உயர்வு கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு உள்ளது. கடின உழைப்பிற்கான பாராட்டுகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. இன்று காதலர்களுக்கிடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படலாம். இதனால் இருவருக்கும் இடையே உறவுல கடந்த கால வேறுபாடுகளை மறந்து உறவை புதுப்பிக்கலாம். நிதி நிலையில சிறப்பாக இருக்கக்கூடியதாகவும் உங்களுடைய வங்கி இருப்பு அதிகரிக்கக்கூடியதாகவும் இருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, சமயோகித புத்தி மற்றும் புத்திசாலித்தனம் மூலம் நீங்கள் நன்மை அடைவீங்க. இன்று முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். சிறப்பாக நீங்க பணியாற்றுவீங்க. உங்களுடைய முயற்சிக்கு மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்க துணையிடத்துல அன்பாக உர உறவாடுவீங்க. இருவரும் ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். இன்று உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள கணிசமான ஒரு தொகை காணப்படலாம். அது மட்டும் இல்லாமல் பங்கு வர்த்தகம் மூலம் பணவரவு காணக்கூடியதாக இருக்கு. நம்பிக்கையான எண்ணம் மூலம் ஆரோக்கியத்தை நீங்க சிறப்பாக பராமரிக்கலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதாக சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.